இப்போது நம்ம மீல் மேக்கர் கிரேவி வைக்க போகிறோம். மீல் மேக்கரை வந்து நல்லா வேக வச்சாச்சு. தண்ணியில் சுடுதண்ணியில் வேக வச்சு மீல் மேக்கரை எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதுக்கு எல்லா தாளிக்கிறது போடுற எல்லாம் இந்த சிக்கன் மட்டன் போடுற மாதிரி எல்லா ஸ்பைசஸும் போட்டு அதை தாளிக்கணும். ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கலாம். அப்புறம் பட்டை கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம், அதோடய பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து ரம்ப இலையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம், ரெண்டு தக்காளி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரை எடுத்து போடுவோம். போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நிறையா மசாலாலாம் போடணும். அந்த மசாலாலாம் நான் சொல்கிறேன், எடுத்து வச்சுருக்கிறேன், சொல்கிறேன். என்னென்ன மசாலானா மட்டன் மசாலாவும் ஜீரகத்தூள், மல்லித்தூள், மீன் குழம்புக்கு போடுவோம் இல்லையா அந்த மிளகாத்தூள், இது எல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து நம்ம இந்த கிரேவியில் போட்டு ரெடி பண்ணணும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறணும். இப்போ இதில் வந்து இந்த மசாலா எல்லாத்தையுமே போட்டுறணும். போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் அரைச்சி போடணும். அதுக்கு வந்து தேங்காயும் அதில் கொஞ்சம் பூண்டும் போட்டு அரைச்சி அதை வந்து இதில் சேர்த்து இப்போ வந்து தேங்காயும் பூண்டும் போட்டு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம குழம்புல சேர்த்து இப்போ தேங்காயில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிருக்கு. உப்பெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. இனி வந்து இதில் லைட்டாக கொத்தமல்லி மட்டும் லைட்டாக போட்டுக்குவோம். இனி வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான்.